கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
ஒன்னு கொரிந்தியர் ரெண்டு பதினாலு. ஜென்ம ஸ்பாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான், அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும். அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகளானதால் அவைகளை அறியவும் மாட்டான். நீங்க வருத்தப்பட தேவையே இல்லை. உங்க சிந்தனைகளுக்கு தேவனுடைய வார்த்தை புரியாது. ஏன்னா அது உங்கள் சிந்தனைக்கு எழுதப்பட்டவை அல்ல, அவைகள் உங்களுடைய ஆவிக்கு எழுதப்பட்டவை. அவருடைய வார்த்தையானது ஆவியாயிருக்கிறது. அந்த ஆவிக்குரியவற்றை உங்க சிந்தனைகளால் புரிந்து கொள்ள முடியாது. அதனாலதான் நம்முடைய சிந்தனை ஏற்றுக்கொள்ளும் அத. ஆமா, நான் அவரை விசுவாசிக்கிறேன், அவர் எனக்காக அத்தனை பாடுகளையும் பட்டிருக்கிறார், எனக்கு மீட்பு கொடுத்திருக்கிறார், விசுவாசிக்கிறேன். ஆனா என்னால தாங்க முடியாம என்னுடைய உடல்ல வலி இருக்கிறதே, இந்த பிரச்சனைகள், என்னோட கடன் பிரச்சனைகள், என்னுடைய பொருளாதார பிரச்சனைகள், என்னுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை குறித்த பிரச்சனைகள், நம்ம எந்த சூழ்நிலைகள் மிரட்டி கொண்டிருக்கிறதோ அதை நாம் உணர்ந்து கொண்டுதான் இருப்போம். இந்த பிரச்சனையில எப்படி தேவன் செயல்படுவார்? என்னால் பெற முடியுமா? நான் எப்படி அதை பெற்றுக்கொள்ள வேண்டும்? அவர் வார்த்தை ஒண்ணு சொல்லுது, என் சூழ்நிலை இன்னொன்னு சொல்லுதே. இது உங்க சிந்தனையில நீங்க புரிந்து கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு புரியாது. ஏன்னா இந்த வார்த்தைகள் உங்கள் சிந்தனைகளுக்கு எழுதப்பட்டவைகள் அல்ல, அவைகள் உங்கள் ஆவிக்கு எழுதப்பட்டவை. அதுதான் இந்த வசனம் ரொம்ப தெளிவா சொல்லுது. ஜென்மஸ்பாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான். இங்க வந்து தேவன் அவனுக்கு புரிய வைக்க மாட்டார் அப்படி சொல்லி போடல. அந்த ஜென்மஸ்பாவமான மனுஷன் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதற்குரிய எபிலிட்டி, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த உணர்தல் அந்த சிந்தனைகளுக்கு கிடையாது. அந்த புறம்பான மனுஷனுக்கு அந்த வல்லமை கிடையாது. நம்முடைய சரீரத்திற்கும் நம்முடைய சிந்தனைகளுக்கும் தேவனை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய வல்லமை கிடையாது. அததான் இதுல போட்டிருக்கு. ஜென்மஸ்பாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான்.
அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றுமா. அதனாலதான் அவருடைய வார்த்தையை பார்த்து நம்ம மிரட்சியோடு ஒரு குழப்பத்தோடு நம்ம பாக்குறோம். அது எப்படி உலகம் ஒரு ஸ்டாண்டர்டுல ஒரு நியாயத்தை சொல்லிக்கிட்டு உலகம் ஒரு விஷயத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கு, அவருடைய வார்த்தை இப்படி சொல்லுதே, ரெண்டும் எதிரெதிர் திசையில இருக்குதே, சூழ்நிலைகள் ஒன்று சொல்லுது, அவருடைய வார்த்தை ஒன்று சொல்லுதே, எப்படி இந்த காலகட்டத்துல எப்படி இதை நான் ஏற்றுக்கொள்றது? இந்த காலகட்டத்துல இந்த வார்த்தையை நான் எப்படி ஏற்றுக்கொள்றது? இதை நான் ஏற்றுக்கொண்டா என்னை எல்லாரும் பைத்தியம்னு சொல்ல மாட்டாங்களா? ஏன்னா உலகத்திற்கு அவருடைய வார்த்தை பைத்தியமாக தான் தோன்றும். சத்தியம் அதை தான் சொல்லுது. சிந்தனையின்படி தேவனை அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் அந்த வார்த்தை பைத்தியமா தான் தோன்றுமா. ஆனா இங்க என்ன போட்டிருக்கு பாருங்க, அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகளானதால் அவைகளை அறியவும் மாட்டான். ஏன் பைத்தியமாக தோன்றுது? நம்முடைய சிந்தனைகளுக்கு ஏன் அது புரிய மாட்டேங்குது? ஏன்னா அது ஆவிக்கேற்ற பிரகாரமாய் நிதானிக்க கூடியவை, ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராயக்கூடியவை, அது ஆவிக்குரிய உணவு. இததான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்வாரு, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். எப்படி நம்ம சரீரத்துக்கு ஒரு உணவை நாம் உட்கொள்ளுகிறோமோ, ஒரு உணவு உட்கொள்ளாத ஒரு சரீரம் எப்படி பலமாக நிற்க முடியும்? எப்படி தன்னுடைய வேலைகளை அது செய்ய முடியும்? செய்ய முடியாது இல்லையா? பலவீனமாயிருவாங்க. அதே போல நம்முடைய ஆவிக்கு ஒரு உணவு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதுதான் அவருடைய வார்த்தை. இந்த வார்த்தைய நீங்க எடுக்க எடுக்கதான் உங்க ஆவி பலப்பட ஆரம்பிக்கும். இந்த வார்த்தையை எடுக்கும் போது உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார் இல்லையா? அவர் சகல சத்தியத்திற்கும் நேராக நம்மை நடத்துகிறவர். பரிசுத்த ஆவியானவர் தான் இந்த சத்தியத்தின் வெளிச்சத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர். இப்போ நான் இந்த சத்தியத்தை சொல்லுகிறேன் இல்லையா, இதுல இருக்கிற எல்லாருக்கும் ஒரே அளவுல அது புரியாது. முதல்ல கேட்கிறவங்களுக்கு இந்த சத்தியம் புரியாது. ஆனா நீங்க திருப்பி திருப்பி இந்த சத்தியத்தை கேட்க கேட்க, அவருடைய வார்த்தைகளை நீங்க திருப்பி திருப்பி நீங்க கேட்க கேட்க உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் அந்த வெளிச்சத்தை காண்பிப்பார். உங்க ஆவியில அது புரிஞ்சிரும் உங்களுக்கு. உங்க ஆவியில அவர் அதை கற்றுக் கொடுக்கும் போது, அந்த வெளிச்சத்தை அவர் சொல்லி கொடுக்கும் போது உங்களுக்கு புலன்கள்ல நீங்க ஆதாரம் தேட மாட்டீங்க, உங்க சூழ்நிலைகள்ல நீங்க ஆதாரம் தேட மாட்டீங்க. அந்த இருதய விசுவாசம் உங்களுக்கு வெளிப்படும்.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதனாலதான் ரோமர் பத்து பதினேழுல சொல்லப்பட்டிருக்கு, விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். ஆங்கிலத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கும், faith comes by hearing and hearing by the word of God. தேவனுடைய வார்த்தைய கேட்க கேட்க விசுவாசம் வரும். இது கிரேக்க மொழிபெயர்ப்புல எப்படி இருக்கும் தெரியுமா? தேவனுடைய வார்த்தை அப்படிங்கிற இடத்துல கிறிஸ்துவின் வார்த்தை அப்படின்னு போடப்பட்டிருக்கும். உங்களுக்கு விசுவாசம் வேணும்னாலே கிறிஸ்துவ குறிச்சு நீங்க கேள்விப்படணும். கிறிஸ்து என்ன செய்தார் என்பதை குறிச்சு நீங்க கேள்விப்படணும். சிலுவையில் அவர் என்ன செய்து முடித்திருக்கிறார் என்பதை நீங்க கேள்விப்படணும். புதிய சிருஷ்டியாக நீங்க எப்படி இருக்கிறீங்க, இதை நீங்க கேள்விப்படும் போது, இதை நீங்க கேட்க கேட்க பரிசுத்த ஆவியானவர் அந்த வெளிச்சத்தை உங்களுடைய ஆவியில் அவர் காண்பிப்பார். அந்த வெளிச்சம் தெரியும் போது உங்களால இருதய விசுவாசத்தில் நிற்க முடியும். உங்களுக்கு உங்க புலன்கள் சொல்றது பெருசா தெரியாது. உங்களுடைய சூழ்நிலைகள் சொல்லுகின்ற ஆதாரங்கள் உங்களுக்கு பெருசா தெரியாது. இல்லை இல்ல, இதையெல்லாம் மேற்கொள்ளக்கூடிய வல்லமையுள்ளவர் எனக்குள் இருக்கிறார். அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இதில் நான் தோற்று போவது இல்லை, நான் ஜெயிப்பதற்காக, ஜெயித்தவளாக, நான் ஜெயித்தவனாக அவரால் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன். இந்த பிரச்சனையை நான் ஜெயித்தேன். அந்த இருதய விசுவாசத்தோடு நீங்க நிற்கும் போது உங்க சூழ்நிலைகள் மாறுறதை நீங்க பாப்பீங்க. பரிசுத்த ஆவியானவர் இந்த வெளிச்சத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கும் போதுதான் நம்மால் அவருடைய வார்த்தையை விசுவாசிக்க முடியும். பரிசுத்த ஆவியானவர் எப்படி கற்றுக் கொடுப்பார்? எப்படி என்னுடைய புலன்கள் சொல்லுகின்ற அந்த செய்தியை விட்டுட்டு, என்னுடைய புலன்களோ என்னுடைய சூழ்நிலைகளோ சொல்லுகின்ற தகவல்களை விட்டுட்டு நான் எப்படி அவருடைய வார்த்தையை மேற்கொள்ள செய்கிறது? அவர் வார்த்தையை நான் எப்படி நம்புறது? ரொம்ப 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 எளிமை. அவருடைய வார்த்தையை தியானிப்பதன் மூலமாக, இந்த சத்தியத்தை நீங்க கேட்பதன் மூலமாக, இதை உங்கள் சிந்தனையில வைத்து கொண்டு நீங்கள் பேசுவதின் மூலமாக அந்த வெளிச்சத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆவியில் அதோடைய ரகசியத்தை உங்களால புரிந்து கொள்ள முடியும். அப்படி ஆவியில பரிசுத்த ஆவியானவரால நீங்க புரிந்து கொள்ளும் போது உங்களுடைய புலன்களை நீங்க எளிமையாக நீங்க மேற்கொள்ள முடியும். உங்க புலன்கள் சொல்லுகின்ற தகவல்களை நீங்க ஏற்றுக்கொள்ளாமல் அவருடைய வார்த்தையை சார்ந்து கொண்டு நீங்க நிற்க முடியும். அதுவும் தேவனுடைய வல்லமையினால். அந்த இருதய விசுவாசமும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய புதிய சிருஷ்டியில் இருக்கிறது, அவருடைய வார்த்தையில் அது இருக்கிறது. அவருடைய வார்த்தையை தியானிக்க தியானிக்க அதை நம்ம என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த ஆவிக்குரிய உணவை நீங்க எடுக்கும் போது, ஒரு பிரச்சனையில உங்களுக்கு ஒரு சுகவீனம் இருக்கிற சமயத்துல உங்களுடைய சரீரம் ஒரு தகவலை சொல்லதான் செய்யும். அந்த நேரத்துல நீங்க உங்க புலன்களை சார்ந்து கொள்ளாம நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அவருடைய வார்த்தைய உங்க சிந்தனைகளுக்கு கொண்டு வரணும். எனக்காக அவர் என்னெல்லாம் செய்து முடித்திருக்கிறார், எனக்காக அவர் சிலுவையில் என்ன விலை கொடுத்திருக்கிறார், என்னுடைய புதிய சிருஷ்டியில் நான் எப்படி இருக்கிறேன், புதிய சிருஷ்டியில எனக்குள்ள யார் இருந்து கொண்டிருக்கிறார், இதில் நான் பெற்றுக்கொண்டால் தானே தேவனை நான் மகிமைப்படுத்த முடியும். அவர் கொடுத்த ஒன்றை நான் சரீரத்திலும் என் வாழ்விலும் பெற்றுக்கொள்வதுதானே அவரை மகிமைப்படுத்த முடியும். அப்படி என்றால் அதுதானே தேவனுடைய விருப்பமாக இருக்க முடியும். இதை உங்க சிந்தனையில கொண்டு வந்து நீங்க நன்றி சொல்லும் போது நீங்க உங்க புலன்களை சார்ந்து கொள்ளாமல் அவரை சார்ந்து கொள்ளுகிறீர்கள். அப்படி அவர் அங்க சார்ந்து கொள்ளும் போது, அந்த இருதய விசுவாசத்தில் நிற்கும் போது, நீங்க எந்த பிரச்சனையில இருந்தாலும் சரி அதுல நீங்க தோத்து போக மாட்டீங்க. அந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை உங்க சரீரத்துல செயல்படுறதையும் பாப்பீங்க, உங்க சூழ்நிலைகளில் செயல்படுறதையும் பாப்பீங்க. இப்படிதான் ஆதியாகமத்திலிருந்து அப்போஸ்தலர்கள் வரைக்கும் அவங்க தங்களுடைய புலன்களை சார்ந்து அல்லாமல், தங்களுடைய சூழ்நிலைகளை சார்ந்து இல்லாமல், தேவனை சார்ந்து கொண்டு, அவருடைய வார்த்தையை சார்ந்து கொண்டு, அவருடைய பலத்தில் அவங்க நிற்கும் போது அவங்க சூழ்நிலைகள் மாற்றப்பட்டதை அவங்க பார்த்தாங்க. இதுதான் இருதய விசுவாசம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஒரு சில சாட்சிகளை நான் சொல்றேன். ஒரு தெய்வ மனிதர் இந்த சத்தியத்தை கற்றுக் கொடுக்கிறவர். ஒரு நாள் அவருடைய கணுக்கால் வந்து பரண்டு அவருடைய எலும்பு வந்து என்ன செஞ்சுதான் பிராக்சர் ஆயிட்டான். அந்த எலும்பு பிராக்சர் ஆனா என்ன மாதிரியா வலி இருக்கும் இல்லையா? பயங்கரமான ஒரு வலி. ஆனா அவருக்கு இந்த சத்தியம் தெரியும். இந்த சத்தியத்தை அவர் கற்றுக் கொடுக்கிறவர், ஒரு தெய்வ மனிதர். அவர் என்ன செய்ய ஆரம்பிச்சாரா அப்படின்னா, அந்த புலன்கள் சொல்லுகின்ற தகவலை அவர் ஏற்றுக்கொள்ளாமல் அவருடைய வார்த்தையை அவர் சிந்தனையில வைக்க ஆரம்பிச்சார். இல்ல இல்ல, இந்த வலி என்னை மேற்கொள்ள முடியாது, இந்த பலகீனம் என்னை மேற்கொள்ள முடியாது, இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமாக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்ய ஆரம்பிச்சாரா, அவர் சிந்தனைக்கு கொண்டு வருகிறார். அதை வாயை திறந்து அவர் பேசுகிறார். அதோடு மட்டும் இல்லாம இந்த இருதய விசுவாசம் அடுத்து என்ன செய்யும் தெரியுமா? நன்றி சொல்ல ஆரம்பிக்கும். நான் பெற்றுக்கொண்டேன் அப்படின்னா அடுத்து நம்ம வாயிலிருந்து என்ன வரும்? நன்றி சொல்ல ஆரம்பிக்கும். அப்படி நன்றி சொல்லும் போது அங்க என்ன நடக்கும் தெரியுமா? செயல்பட ஆரம்பித்து விடுவோம். இததான் மார்க் பதினொன்னு இருபத்தி நாலு சொல்லுது. என்ன சொல்லுது? நீங்க ஜெபிக்கும் போது ஜெபத்துல எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்று கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். இந்த இருதய விசுவாசம் என்ன செய்யும் அப்படின்னா, புலன்களை அது சார்ந்து கொள்ளாதது மட்டுமல்லாமல் பெற்றுக்கொண்டேன் என்ற இடத்துக்கு அது வந்துரும்.
அப்படி பெற்றுக்கொண்டேன் அப்படிங்கிற இடத்துக்கு வரும்போது வாயில என்ன வர ஆரம்பிச்சிரும்? நன்றி வர ஆரம்பிச்சிரும். முதல்ல கையை ரெண்டையும் தூக்கி என்ன சொல்ல ஆரம்பிச்சிருவோம்? நீங்க எனக்கு இதுல விடுதலையை தந்ததற்காக நன்றி அப்பா, இந்த பிரச்சனைகளை என்ன மேற்கொள்ள செய்ததுக்காக நன்றி, நீர் கொடுத்த ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொண்டதற்காக நன்றி, என்னுடைய சூழ்நிலைகள்ல எனக்காக நீர் செயல்பட்டு கொண்டிருப்பதற்காக நன்றி அப்படின்னு சொல்லி வாயில என்ன சொல்ல ஆரம்பிச்சிருவோம்? நன்றி சொல்ல ஆரம்பிச்சிருவோம். ஆனா நம்ம பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் நம்ம எதுல போராடுறோம் தெரியுமா? முதல்ல நான் பெற்றுக்கொள்ளுகிறேன், அதுக்கப்புறம் நான் நம்புறேன். இல்ல இல்ல, ஆவிக்குரிய விதி அப்படி செயல்படாது. தேவன் அப்படி செயல்பட மாட்டார். ரொம்ப அழகாக அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்க ஜெபத்துல எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள். முதல்ல நீங்க பெற்றுக்கொண்டீர்கள் என்று விசுவாசியுங்கள், அதற்கு அப்புறமா நீங்க பெற்றுக்கொள்ளுவீங்க. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நம்மளோட விசுவாசம் எப்படி இருக்கு? முதல்ல என் சரீரத்துல அது வரட்டும், அப்புறம் நான் விசுவாசிக்கிறேன். என் சரீரத்துல நான் சுகத்தை பார்த்த பின்பு ஆமா சரியாயிட்டு அப்படின்னு சொல்லி விசுவாசிக்கிறதுக்கு பேரு விசுவாசம் இல்ல. அப்படி என் சரீரத்துல நான் அடையாளத்தை பார்க்க முடியும் என்றால், சூழ்நிலைகளில் நான் அடையாளத்தை பார்க்க முடியும் என்றால், அதுக்கு ஏன் எனக்கு விசுவாசம் தேவை? என் கண்கள் தான் அதை பார்க்குமே. விசுவாசம் அப்படி செயல்படாது. முதல்ல நாம் பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிச்சதுக்கு அப்புறமா தான் அது என்ன செய்யும்? கிடைக்கும். அப்போ இந்த தேவ மனிதர் என்ன செய்கிறாரு? பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் நன்றி சொல்ல ஆரம்பிக்கிறார். அடுத்து அதோட மட்டும் விடல, மறுநாளே அவர் ஒரு மீட்டிங் போற இடத்துக்கு நூறு கிலோமீட்டர் அவரோட காரை அவரே ஓட்டிட்டு நடந்து போய் அவர் என்ன செஞ்சாரா, அந்த மீட்டிங் அட்டன் பண்ணி அதை சொல்லி கொடுத்துட்டு வந்தேன்னு சொல்லி அவர் சாட்சி சொன்னார். உடனே அது செயல்பட ஆரம்பிக்கும் போதே அவர் அங்க கால் சரியாகி விட்டது அப்படின்னு சொல்லி அவர் சாட்சி சொல்லி இருந்தார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.